திருநாளே மொஹரம் திருநாளே, தியாக திருநாள் மொஹரம் ஆகுமே. இஸ்லாமியர் ஆண்டின் முதலாவது மாதமே மொஹரம் மாதம் ஆகுமே. தியாக திருநாளை நினைவு கூர்ந்தே நோன்பு நோற்பதே மொஹரமே. மொஹரத்தில் நோம்பிருப்போர் வாழ்வு வளமாகுமே. அல்லாவின் பேரருள் கிடைத்திடுமே. கர்பலா எனும் இடத்திலே முகமது நபியின் பேரனான ஹுசைன் இப்னு அலி கொல்லப்பட்ட தினமே மொஹரம் நாளாக கடைபிடிக்கப்படுதே. ஷியா முஸ்லிம் மக்களுக்கு துக்க நாளே மொஹரம் துக்க நாளே. இதை மாரடி விழாவென்றும் சொல்வார்களே. துக்கத்தை வெளிப்படுத்தும் விதத்திலே தங்கள் உடலை வருத்தி கொள்வதுண்டே. சன்னி முஸ்லிம் மக்களுக்கு வெற்றி நாளே மொஹரம் வெற்றி நாளே. எகிப்து அரசனை சன்னி பிரிவினர் வெற்றி கொண்ட நாளே மொஹரம் நாளே. மொஹரம் மாதத்தில் 10 நாட்கள் நோம்பை கடைபிடிப்பாரே. இந்த திருநாளில் விரதம் இருந்து யா உசன் யா அலி கோஷமிட்டு கொண்டாடுவாரே.